உங்கள் ராஜேந்திராசில் ஜனவரி 13 முதல் பிப்ரவரி 20 வரை மாபெரும் பட்டு சேலை கண்காட்சி கோலாகல ஆரம்பம். 1 லட்சத்திற்கும் மேலான பட்டு புடவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். இந்த கண்காட்சியில் பட்டு நெசவாளர்கள் நேரடியாக தரும் 15% சிறப்பு தள்ளுபடி பட்டு புடவைகளை அள்ளிச் செல்லுங்கள். ராஜேந்திராஸ் உமன் ஸ்டோர், நேரு வீதி, பாண்டிச்சேரி.
கன்னியாகுமரியில் நாம் தமிழர் கட்சி நிர்வாகியை கொலை செய்த திராவிட முன்னேற்றக் கழக ஒன்றிய செயலாளரை கைது செய்ய வலியுறுத்தி கடலூரில் நாம் தமிழர் கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கன்னியாகுமரி மாவட்டம் திங்கள் சந்தை அருகே மயிலோடு பகுதியில் நாம் தமிழர் கட்சி நிர்வாகியும் அரசு போக்குவரத்து கழக ஊழியருமான சேவியர் குமார் என்பவர் அடித்துக் கொலை செய்யப்பட்டார். இக்கொலை வழக்கில் இரணியல் காவல் நிலையத்திற்கு திராவிட முன்னேற்றக் கழக தக்கலை ஒன்றிய செயலாளர் ரமேஷ் பாபு, மயிலோடு கிறிஸ்துவ தேவாலய பங்குத்தந்தை ராபின்சன் உட்பட 15 பேர் மீது கொலை வழக்கு பதிவு செய்து 2 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்நிலையில் இக்கொலை வழக்கில் தொடர்புடைய முக்கிய குற்றவாளியான திராவிட முன்னேற்றக் கழக ஒன்றிய செயலாளர் ரமேஷ் பாபு உட்பட கொலையாளிகளை கைது செய்வதில் காவல்துறை தாமதம் காட்டுவதாக குற்றம் சாட்டி கடலூர் மஞ்சக்குப்பம் தலைமை தபால் நிலையம் அருகே கடலூர் மாவட்ட நாம் தமிழர் கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
சாதி வெறி எங்கே இருக்கு? இங்கே இருக்கு, இங்கே இருக்கு. குடிநீர் தொட்டியில் மலத்தை கலக்கும்.
இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட 200க்கும் மேற்பட்ட நாம் தமிழர் கட்சியினர் கொலையாளிகளை கைது செய்ய வேண்டும் என வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர். கடலூர் நகர அரங்கில் ஹார்ட்ஃபுல்னஸ் இன்ஸ்டிடியூட்டின் கடலூர் மையத்தின் சார்பில் இலவச தியான வகுப்பு நடைபெற்றது. ஹார்ட்ஃபுல்னஸ் இன்ஸ்டிடியூட் கடலூர் மையத்தின் சார்பில் மஞ்சக்குப்பம் நகர அரங்கில் தியான மகா உற்சவம் நடைபெற்று வருகிறது. இந்த நிகழ்ச்சி 3 நாட்கள் நடைபெற்று வருகிறது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும் பள்ளி மாணவ மாணவிகள், பொதுமக்கள் என அனைவருக்கும் இலவசமாக மன அழுத்தம் நீக்குவதற்கான பயிற்சி, மன அமைதி பெற பயிற்சி, மன அழுத்தம் மற்றும் பதற்றத்திலிருந்து விடுபடும் முறை என பல்வேறு பயிற்சிகள் வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டது. இந்நிலையில் இரண்டாம் நாளான ஞாயிற்றுக்கிழமை பயிற்சியாளர் ராஜேந்திரன் தியானம், மன சுத்திகரிப்பு, மனதை கையாளும் முறை போன்றவற்றை பற்றி பயிற்சியில் கலந்து கொண்டவர்களுக்கு எடுத்துரைத்தார். தொடர்ந்து யோகா பயிற்சியாளர் பிரின்ஸ் யோகக்கலை, ஆசனம், முத்திரைகள் போன்றவற்றை அனைவருக்கும் செய்து காட்டி பயிற்றுவித்தார். தொடர்ந்து பயிற்சியில் பங்கேற்ற அனைவருக்கும் இலவசமாக மரக்கன்றுகளும் வழங்கப்பட்டது.
Top quality service by global number one brand Samsung. Only at Samsung Smart Plaza, largest single brand store in Pondicherry. Number 104, Anna Salai, Pondicherry. Puducherry உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.